ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா, ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்களில் முக்கியமாக இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்களில் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அதன் காரணமாக அதீத பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசாக வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த, உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்கலாங்களா? செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, பொதுவா உங்களுடைய குணம் என்ன? எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையா செய்யணும். எல்லாருக்கும் சர்வ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து முட்டி மோதி பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஏன்? ஏன்னா உங்களுடைய ராசியான சின்னம் ஆடு. அது என்ன செய்யும்? சண்டை போடுறதா இருந்தால் கூட முட்டி முட்டி தலையில தான் முட்டிக்குமே தவிர்த்து அது வந்து பின்வாங்காது, சூழ்ச்சி பண்ணாது. இதுக்கு தான் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, ஆடு யாரை நம்புது? கசாப்பு கடைக்காரன் தான் நம்புது அப்படின்ற மாதிரி தான் பல சமயங்களில் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமல் நிறைய சூழ்ச்சி வலைகளை மாட்டிக்கிட்டு தத்தளிச்சு கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் பிறந்திருக்கு. சந்தோஷமாக இந்த மாதத்தை தொடங்குங்க. உங்களுடைய வழிபாடு என்ன? இந்த மாதத்தில் நீங்கள் எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அதுபடி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு உத்தமம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவருக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய ராசி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்பேற்பட்ட ஒரு தசாபுக்தி, லக்னம் அப்படி இப்படிங்கிற கிரகநிலையோட மாற்றம் தாறுமாறாக சுத்தட்டும், பிரச்சனையே இல்லை. சனி பகவானுடைய ஆட்சி உங்களுக்கு எப்படி வேணா இருக்கட்டும், பிரச்சனையே இல்லை. இவரை வழிபாடு செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகம் இருக்க இருக்க உங்களுடைய பலம் கூடிக்கொண்டே போகும். யார் வேணால் எந்த பொய் வேணால் சொல்லட்டும், யார் வேணால் எந்த சூழ்ச்சி வேணால் உங்களை மாட்டி விடட்டும், முருகப்பெருமான் உங்களை அந்த அளவுக்கு விட்டுட்டு போயிட மாட்டார். ஏன்னா அவருடைய அம்சத்துல பிறந்தவங்க நீங்க. பல சமயங்கள்ல உங்களுக்கே தெரியாம நிறைய விஷயங்களை அவர் உங்களை காத்தருளி இருக்காரு. அவரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களை விட்டுட்டு எப்படிங்க போவார்? வெற்றிவேல் முருகனை துணையா வச்சுக்கிட்டு வெற்றி இல்லைன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? இப்ப சொல்லுங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரிங்க. அந்த வகையில் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்க செய்வார்.
ரொம்ப நாளாக பொருளாதார ரீதியாக அடிப்பட்டு மிதிப்பட்டு லோல் பட்டு லொங்கு பட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் பட்டு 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 ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பண கஷ்டங்களை தீர்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சொல்கிறாரு, ஏப்பா என் ஆள் ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா, கொடுங்கப்பா, நவருங்கப்பா, நான் உக்காடுறேன் இன்னைக்கு கல்லாவில் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்தில் கல்லாவில் போய் உக்காந்துட்டார். வர்ற பணம் ஃபுல்லாக உங்களுக்கு தான், இந்தாப்பா இது உங்களுக்கே உங்களுக்கேன்னு சொல்லிட்டு பங்கு போட்டு கொடுக்குற மாதிரி மொத்தமாக உங்களுடைய பொருளாதார பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு தனஸ்தானத்தில் வந்து உக்காந்துட்டாரு உங்களுக்கு செவ்வாய். வாய் உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும். உங்களுடைய செவ்வாய் பகவான் சும்மாவா விட்டுருவார், உங்களை ஓஹோன்னு மாற்ற போறார். எப்படி லாஜிக்காக செம்மையாக இருக்குல்ல கேட்குறப்பவே. அதே பிரிஸ்கோட இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு சில விஷயங்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அதே சமயம் கோபம் வரும், உங்களுடைய பேச்சுக்களில் கோபம் அதிகமாக வெளிப்படும், அதை வந்துட்டு சரி பண்ணிக்கோங்க. அடுத்ததா 2க்கும் 7க்கும் உடையவனாகிய சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருப்பது இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்களை அலைச்சல்களை கொடுப்பார். ஸோ இதை வந்துட்டு சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, வீண் அலைச்சல்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு விஷயத்த கண்ணும் கருத்தும் வச்சுக்கோங்க. காரணம் என்ன, சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சத்துக்கு கொண்டு போகிறதும் அவர் தான், கீழே தொப்புக்குட்டின்னு போடுறவரும் அவர் தான். ஸோ அந்த விஷயத்த 11ஆம் தேதி வரைக்கும் அலைச்சல்கள் வரும். என்ன மேடம் இப்போ தான் நல்லது சொன்னீங்க, இப்போ ஒரு எல்லாமே ஏற்றம் இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். எல்லா நவகிரகங்களும் வந்து உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. ஒருத்தங்க வந்து நல்லது பண்ணால் ஒருத்தங்க தீமையை செய்வாங்க, அந்த நல்லது பண்ணுறவங்க தீமை செய்யறதுலேருந்து காத்தருளுவாங்க. அந்த வகையில் உங்களோட ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானம் உட்காந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்குறாரு. ஆனால் சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி இல்லையே, அவருக்கு பெருசாக வந்துட்டு உங்கள் மேலே அக்கறை கிடையாது, அதனால கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பார். இதை தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இப்போதான் சொன்னீங்க அலைச்சலை கொடுப்பாருன்னு, ஆனால் இப்படி அப்படியே உல்டாவா குடும்பத்தில் வந்துட்டு ஒத்துமையை ஏற்படுத்திட்டாரு. அடுத்ததா 3க்கும் 6க்கும் உடைய புதன் பகவான் குடும்பஸ்தானத்துல இருப்பது குடும்பத்துல பிரச்சனையை ஏற்படுத்துவார், கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். ஆனா உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விடமாட்டார். அடுத்த 5க்கு உடைய சூரியன் குடும்பஸ்தானத்துல இருப்பது பூர்வீக சொத்துக்கள் மூலம் பண வரவை கொடுப்பார். ஒருத்தங்க அப்படி பண்ணா இன்னொருத்தங்க தடுக்கிறாங்க, ஒருத்தங்க தடுத்தா இன்னொருத்தங்க கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு தடுமாற்றம் வேணாம், தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சுக்கிர பகவான் மட்டும் கொஞ்சம் ஆட்டம் காட்டினாரு. இதை தொடர்ந்து புதன் பகவான் உங்களை சோதிக்க பார்த்தாரு. ஆனால் சூரிய பகவான் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பண வரவை கொடுத்துட்டாரு. அடுத்த குழந்தைகளுடைய படிப்புல மேன்மை உண்டு. அடுத்ததான் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ல உச்சம் பெற்று நிற்பது புதுசா நீங்க வீடு கட்டக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவார். வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான பலன்களை தரப்போறார்.
அடுத்ததா ஜீவன லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் நிற்பது உங்களுக்கு நல்லதில்லை. தொழில் ரீதியாக பார்க்குறப்போ பல விதங்களில் கஷ்டத்தை தருவார். எதிர்பாராத லாபமும் கிடைக்காது. ராகு 6ல் நிற்பது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். எதிரிகளையும் வெல்லும் திறனை கொடுத்துருவாரு. கேது பகவான் 12ஆம் வீட்டில் நிற்பது ஆன்மீக ரீதியான செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் தருவார். ஸோ ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அவங்களுடைய அமைப்பின் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு சொல்லிட்டேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், குழப்பிக்காதீங்க. இப்போ பார்த்தது எல்லாமே பொது பலன்களை நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி விரிவாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? அப்போ தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை இந்த வைகாசி மாதம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை தாண்டி இன்னும் பரிகாரங்கள் இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. சரிங்களா? மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞான மோட்சக்காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான், இரத்தக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு, எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்ட உங்களுக்கு 6ல் சஞ்சரிக்கிறது அளப்பரிய ஆற்றலை தரும். யாரு? கேது பகவானுடைய 6ஆம் இடத்துடைய அமர்வு. அடுத்த தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்க எல்லாம் விலகி ஓடுவாங்க. எதிரிகள்னு ஒருத்தங்க இருந்தால் அவங்க காணாமல் போவாங்க. ஒன்று உங்களுக்கு நண்பர்களாகணும், இல்லைன்னா விலகி ஓடணும். சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, லாபத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ தொழில் ரீதியாக உங்கள் கை ஓங்கி இருக்கும். ஆரோக்கியமும் மேம்படும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுடைய பணிகளில் இருந்த பிரச்சனைகள் விளங்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து அவங்கள ராசிக்குள்ளாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவானால் பொன் பொருள் சேர்க்கை உண்டு, வரவும் அதிகரிக்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்குவீங்க. நீண்ட நாளாக பேசி பார்த்து விலைக்கு வராத இடம் கூட இந்த மாதத்தில் வாங்குவீங்க. பத்திரம் கையெழுத்தாகும். இப்படி மாத முற்பகுதியில் அமோகமாக இருக்குது. அடுத்த மாதத்துடைய பிற்பகுதியில் உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியின் பார்வைக்கு ஆளாகுவதனால சில செயல்களில் இழுபறி உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் தள்ளி போகும். இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சினால வெற்றி உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா கழுத்தில் மாங்கல்யம் ஏறும். வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வரும். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நல்ல பணவரவு உண்டு. மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும். அரசியல்வாதிகளாக இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு உயரும். நிறைய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வரப்போகுது. ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதம் சிறப்போ சிறப்போ சிறப்பாக இருக்குது. 100% மார்க்குக்கு 98% அமோகமாக இருக்குது. அற்புதமாக அந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு யோகமான பலனை கொடுத்துருக்கு. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய 24, 25ஆம் தேதிகள் இருக்குது. அந்த நேரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. தொலைதூர பயணங்களை தவிர்த்துருங்க. அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்தில் வரக்கூடிய 16, 18, 27, ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய 7, 9 இந்த நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கிறதுனால உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாட்கள். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்வது உங்களுடைய நன்மைகளை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். புரிஞ்சுதுங்களா? இதை தொடர்ந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? சுக்கிரன் செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த விஷயமா இருக்கட்டும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆற்றல் வெற்றியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே இருக்கு. ஏன்னா பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தரணி ஆள்றவங்க, ஓகேவா? பரணினாக்க சும்மா கிடையாது, திட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு தூக்குவாங்க. பார்க்கறதுக்கு என்னமோ சும்மா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இவங்களுடைய மனசு, இவங்களுடைய புத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும். சின்ன விஷயமா இருக்கட்டும் வெற்றி. ஸோ அப்படி ஆளுமை திறன் கொண்ட பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய மாதமாக இருக்க போகுது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகத்தை தரப்போறார். பொன் பொருள் சேர்க்கை உண்டு, வரவு கூடும், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையும். இரண்டுல சஞ்சரிக்கக்கூடிய குருவால செல்வாக்கு உயர்வதோட உடல் பாதிப்புகள் விலகும். உடைய பணிகள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் தீரும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சுயல் தொழில் செய்கிறவங்களா பரணி நட்சத்திரக்காரங்க, அதெல்லாம் உயர்வு பெறுவீங்க. தொழில் தொடங்குற முயற்சியில இருக்கீங்களா, தொழில் அமோகமாக நடக்கும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையினால அவங்களுடைய ஆதரவுனால உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும், நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு செல்வதற்கான யோகமான அமைப்பு இருக்கு. விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நல்ல விளைச்சல் இருக்கும். உங்களுடைய விளைச்சல்கள் எல்லாமே கூடுதல் விலைக்கு போகும். அடுத்ததா லாப சனியால உங்களுக்கு முடங்கி கிடந்த தொழில் எல்லாமே மீண்டும் இயங்க போகுது. உழைப்பவர்களுடைய விருப்பம் பூர்த்தியாகும். அரசியல்வாதியாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது, பதவிகள் தேடி வரப்போகுது. மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பரணிக்கு வைகாசி ஓஹோன்னு ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே மாதத்தில் 25, 26ஆம் தேதிகள் இருக்குது. இந்த நாட்களை மட்டும் கவனமாக இருங்க. புதுசாக எதுவும் கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்காதீங்க. அது அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துட்டாக்கா மே 15, 18, 24, 27, ஜூன் மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா 6ஆம் தேதி, 9ஆம் தேதி இருக்குது. இந்த நாட்களை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு, புதுசு தொழில் தொடங்குறதுக்கு, இப்படி எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கும் அதிர்ஷ்டகரமான நாள். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வழிபட உங்களோட சங்கடங்கள் எல்லாமே விலகும். முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு முதல் வழிபாடு. ப்ளஸ் மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும் நிலைக்கும் நிலைக்கும். அடுத்ததா கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு பொதுவாகவே சமூகத்துல நல்ல செல்வாக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி உங்ககிட்ட பிறவிலே இருக்கு. ஸோ இப்படி அற்புதமான குணங்களோட பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதன் தன குடும்பஸ்தானத்துல குரு பகவான் கூட இணைவதனால நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும், நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைவீங்க. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். அரசு தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெற்றி ஒன்று. அரசு தேர்வு எழுதியிருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியில சந்தித்திருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். வம்பு வழக்குகளில் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். அரசு வழிகள்லையும் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். லாப சனியால் உங்களுடைய தொழில் விருத்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உண்டாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள், தடைகள் எல்லாமே விலகப் போகுது. விவசாயிகள் அப்படின்னாக்க உங்களுடைய விளை பொருட்கள் எல்லாமே நல்ல விலைக்கு போகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் யோகமான காலமாக இருக்கும். சிலருக்கு திருமணங்கள் கைகூடி வரும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதம். மேஷ ராசிக்கு பொதுவாக சொல்லணும்னாக்க அற்புதமான மாதம். நீங்கள் ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்குங்க, தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும். உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. அப்படி ஒரு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல சந்திராஷ்டமம் வந்து மே 26ஆம் தேதி இருக்கு. அந்த நாட்களில் வந்துட்டு ரொம்ப கவனமா இருங்க. அதிர்ஷ்டமான நாள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே மாதத்துல 18, 19, 27, 28, ஜூன் மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா 1, 9, 10 இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியங்களை தொடங்கிக்கலாம், புதிய முயற்சிகளை போடலாம். எது வேணா நல்ல காரியங்களை செய்ய உகந்த நாள். அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டாக்கா திருத்தணியில விற்றக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நன்மைகளை அதிகரிக்கும். சரி, எல்லாம் பார்த்தாச்சு, பொது பலனை பார்த்தாச்சு, நட்சத்திர பலன்களை பார்த்தாச்சு, உங்களுக்கான பரிகாரத்தையும் இந்த மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. கடவுளை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே. ஆன்மீகத்தை நாடுவோருடைய வாழ்க்கையும் பெருமையே. கொஞ்சம் கூட உங்களை சிறுமைப்பட விடவே மாட்டார். ஆன்மீகத்தை நம்புனா உங்களுக்கு ஒரு நாளும் வீழ்ச்சி கிடையாது, வெற்றி தான். அதுவும் வெற்றிவேல் முருகனை வந்துட்டு அவருடைய அம்சத்துல பிறந்திருக்காங்க. உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்க கர்ணன் பாடுற மாதிரி தான் நீங்க பாடணும். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு. உடனே சண்டைக்கு வந்துடாதீங்க. நீங்க யார்கிட்டையும் சாப்பிடல, யாருடைய இதுலேயும் தெய்வதாட்சியிலையும் நீங்க வாழலை. என்னன்னா ஒரு புரிதல் இல்லாம போலிகளை அதிகமாக நம்பிட்டீங்க. இதை மட்டும் மாத்திக்கோங்க. ஏமாத்துறது குத்தம் அப்படின்னாக்கா ஏமாந்து போகிறதும் குத்தம் தான். ஸோ சுற்றியும் இருக்கக்கூடிய நல்லதை கெட்டதை புரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமாடி அருளாசி உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. முடிஞ்சதுனாக்க குட்டியாக ஒரு பாக்கெட் வேல் வாங்கி எப்போ உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா வேலில் வந்துட்டு மோதிரம் செஞ்சு போடுங்க. நிறைய மாற்றங்களை உங்களுக்கு வந்துட்டு நிலைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். வாழ்க வளமுடன்.